அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காளிமுத்து. இது டிவைன் ஹீலிங் சயின்ஸ் அகாடமி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அறுவை சிகிச்சை மற்றும் குணமடைதல் அப்படி இரண்டுக்குமான ஆற்றல் சம்பந்தப்பட்ட இரண்டு வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அறுவை சிகிச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம சுய நினைவோட இருப்பதை தவிர்க்கணும். அதுக்காக எப்படி என்ன பண்றாங்க அப்படின்னா, மயக்க மருந்து தருவாங்க. மயக்க மருந்து வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சிறிய அளவிலான விஷப்பொருள். இது கொடுக்கும் பொழுது என்ன பண்ணோம்னா, நம்ம சுய நினைவோட வச்சுக்கிறதுக்காக உடல் நிறைய ஆற்றல்களை செலவழிச்சிட்டு இருக்கு, பெரும்பான்மை ஆற்றல்களால. அந்த ஆற்றல் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த சுயநினைவோட வைப்பதற்கான செலவு செய்யப்பட்ட ஆற்றல் இந்த மயக்க மருந்துக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து சுய நினைவு தவறி மயக்கத்துக்கு போயிடுவோம். மயக்கத்துக்கு போன பின்னாடி நம்ம அறுவை சிகிச்சை நடக்கும். ஏதாவது தோள்களை தைக்கிறது, எலும்புகளுக்கு போல்ட்டு நட்டு போடுறது, அப்புறம் உள் உறுப்புகளை மாற்றுறது, உள்ள இருக்கக்கூடிய ஏதாவது உலோகப் பொருட்களை வெளியெடுக்கிறது, இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான ஒரு அறுவை சிகிச்சை இங்கே நடக்குது. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆற்றலை திசை திருப்பி வீணடித்து உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை பண்றாங்க. சரியா? குணமடைதல் அப்படின்னா உடலினுடைய சுய குணப்படுத்தும் தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அதையே குணமடைவதற்காக நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆற்றலை சேமிக்க வேண்டும். இங்க ஆற்றலை வீணடித்து சுயநினைவை தப்ப வச்சோம். இங்க என்ன பண்ணணும்னா ஆற்றலை சேமிக்கணும். ஆற்றல் எந்தெந்த இடத்துல எல்லாம் வீணடிக்குது, உடல் உழைப்பு அதிகமாக கொடுக்காம உடல் உழைப்பை குறைத்துக் கொள்வது, பசிக்கும் பொழுது மட்டும் உணவு உண்பது, மருந்துகளை தவிர்த்தல், இந்த மாதிரி ஓய்வு எடுத்தல் அப்படின்னு ஆற்றல்களை சேமிக்கிற, உணவினுடைய தரத்தை அதிகரித்தல், இந்த மாதிரி ஆற்றல்களை சேமிச்சு ஆற்றல், அந்த சேமிக்கப்பட்ட ஆற்றல் அப்பதான் நோய்க்கு எதிராக நோய் எதிர்ப்பு ஆற்றலா வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? அந்த சேமிக்கப்பட்ட ஆற்றல் அந்த நோய் எதிர்ப்பு வேலை செஞ்சு குணமடைதல் அப்படிங்கிறது நடக்கும். சரிங்களா? இது வந்து உடலினுடைய சுய குணப்படுத்தும் தன்மைக்கு ஆதரவாக ஆற்றலை சேமிச்சு குணமடைகிறோம். இங்க பார்த்தீங்கன்னா மயக்க மருந்தின் விஷத்தன்மையினால் சுய நினைவை உடலிலிருந்து வெளியேற்றி மயக்கத்தின் போது அறுவை சிகிச்சை நடக்குது. நம்மளுக்கு இரண்டுமே நன்மை தான். எப்ப எதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். சரிங்களா? இந்த இடத்துல வெறும் வலி நிவாரணி மருந்துகளை மட்டுமே, தூக்க மருந்துகள் மட்டுமே திரும்ப திரும்ப நம்ம சாப்பிட்டு நோய் குணமடையும் அப்படின்னு காத்திருந்துச்சுனோம்னா நிச்சயமா குணமடையாது. சரிங்களா? எதற்கு எந்த இடத்துல அறுவை சிகிச்சைக்கான சிகிச்சை முறை தேவை, குணமடைவதற்கான சிகிச்சை முறை தேவை அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு பயன்படுத்தினால் ஆரோக்கியம் உங்கள்.